ஓம் சரவண பவாய நமக. வேல்மாறல் பாடலின் பொருள் விளக்கம். வேல்மாறல் ஒரு மகா மந்திரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் வள்ளிமலையில் ஒரு மந்திரவாதி அவரை திரிலோக முருகர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் கற்றுக்கிட்ட வித்தைகளை ஆணவத்தோடு வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் முன்னாடி செஞ்சு காமிச்சாரு. அப்போ முருகன் அருளால் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அருணகிரிநாதர் அருளி செய்த வேல் வகுப்பில் உள்ள பதினாறு வரிகளை முன்னும் பின்னுமாக வருமாறு நான்கு சுற்றுகளாக அறுபத்தி நாலு வரிகள் அமைத்து பாடினார். இதுவே வேல்மாறல் மகாமந்திரம். சுவாமிகள் பாடும்போது அந்த மந்திரவாதியோட உடம்பு முழுக்க எரியிற மாதிரி இருந்துதான். உடனே தன்னுடைய தவற உணர்ந்த மந்திரவாதியும் சுவாமி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அவர்கிட்ட சரணடைஞ்சிட்டாரு. இப்ப வேல்மாறல் பாராயணம் செய்வதனால் ஏற்படும் பயனை பத்தி பார்க்கலாமா? வேல் வகுப்பு ஔஷதம் போன்றது. ஒரு மருந்து நோயை தீர்ப்பது போல இந்த வகுப்பு புறநோயை தீர்க்கும், பிறவி பிணியையும் போக்கும். வேல் அப்படின்னாவே ஞானம் தானே. அதனால அதை படிப்பவருக்கு ஞானத்தை கொடுத்து பேரின்ப வாழ்க்கையையும் கொடுக்கும் இந்த வேல். முருகன் வேறு வேல் வேறல்ல, ரெண்டும் ஒரே சக்தி தான். கந்த கடவுள் பவரோக வைத்தியநாத பெருமாள். அதனால வேலாயுதமும் பிறவியை அழிக்கும் பெரிய மருந்து. யார் ஒருத்தவங்க நாற்பத்தெட்டு நாள், அதாவது ஒரு மண்டலம் வேல்மாறலை மன ஒருநிலைப்பாட்டோட தொடர்ந்து பாராயணம் செய்யறாங்களோ அவங்களுடைய வேண்டுதலை கட்டாயம் நிறைவேற்றி வைக்கும் முருகனின் வேல். பொருள் உணர்ந்து பிழையின்றி ஒவ்வொரு வரிகளும் படிக்கிறது ரொம்ப அவசியம். இந்த வேல்மாறலை பாராயணம் செஞ்சா திருமண தடை நீங்கும், புத்திர பேறு கிடைக்கும், காக்கா வலிப்பு, புற்றுநோய் முதலியான எல்லா நோய்களும் நீங்கும், சர்வரோக நிவாரணியாகும் இந்த வேல்மாறல் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். முருகன் மீது நம்பிக்கை வச்சு பாராயணம் செய்யுங்க. அவரை முழு சரணாகதி அடைஞ்சிருங்க. அப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அந்த முருகர் கொடுப்பார். கருணையே வடிவானவர் அல்லவா முருகர், காலம் அறிந்து ரட்சிப்பார். இந்த வேல்மாறல் பாடலை ஏன் ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்ற இந்த பாட்டு வேல்மாறல் பாட ஆரம்பிக்கும் போது இருபது முறை பாடி தான் ஆரம்பிக்கணும். அப்புறம் ஒவ்வொரு பாட்டு முடிஞ்சதுமே இந்த பாட்டு பாடணும். அப்போ இருபது அறுபத்தி நாலு பாட்டு இருக்கிறதுனால அறுபத்தி நாலு முறை பாடணுங்கிறதுனால இருபது அறுபத்தி நாலு எண்பத்தி நாலு. இதை பாடி முடிச்சதுக்கப்புறமும் ஒரு இருபது முறை பாடணும். அப்போ எண்பத்தி நாலு இருபது நூற்றி நாலு. அந்த அறுபத்தி நாலு பாட்டு பாடணும்ல, அதில் இடையில நாலு பாட்டு திருத்தணியில் உதித்தருளும் அப்படி தான் வரும். அப்போ அந்த நாளையும் சேர்த்தா நூற்றி எட்டு. நூற்றி எட்டு எண்ணிக்கை வந்தாவே அது மந்திரம் தானே. இந்த பாடல் ஃபுல்லாகவே வேலினுடைய மகிமையை சொல்கிறதுனால தான் இதுக்கு வேல்மாறல்னு பேரே வந்தது. எந்த பிரச்சனையில் இருந்தாலும் இந்த வேல்மாறலை பாராயணம் செஞ்சு முருகபெருமானையே ஒரு மனதோட நினச்சி வணங்கணும்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையை முருகபெருமான் தீர்த்து வைப்பார். வேலும் மயிலும் சேவலும் துணை.
இப்போ பாட்டுடைய பொருளை பார்க்கலாமா? பாடல்: திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இதுல திருத்தணியில் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு திரு தணிகையம்பதியில் அப்படின்னு அர்த்தம். உதித்தருளும் ஒருத்தன் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு ஞான சூரியனாய் தோன்றியருளும். மலை விருத்தன் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் மலை கிழவனும். எனது உளத்தில் உரை கருத்தன் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு பொருள் என்னுடைய மனதில் எழுந்தருளி இருக்கும் கடவுளும் ஆகிய அப்படின்னு அர்த்தம். மயில் நடத்து குகன் வேலே அப்படின்ற அந்த வார்த்தைக்கு மயிலை வாகனமாக கொண்ட முருகபெருமானது வேலாயுதமே நீயே துணை அப்படின்னு பொருள். அதாவது திருத்தணியில் ஞான சூரியனாய் தோன்றியவனும் மலைக்கிழவனும் என்னுடைய மனதில் தோன்றி அருளி இருக்கும் கடவுளுமாகிய மயிலை வாகனமாக கொண்ட முருகபெருமானது வேலாயுதமே நீயே துணை அப்படிங்கிறதான் பொருள். இப்போ முதல் பாடலை பார்க்கலாம். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். இதனோட பொருள் பார்க்கலாமா? பருத்த முளை அப்படின்னா பெருத்திருக்கும் தனபாரங்களையும், சிறுத்த இடை அப்படின்னா நுண்ணியதாக ஒடுங்கி இருக்கும் இடையையும், வெளுத்த நகை அப்படின்னா வெண்மை நிறம் வீசும் பற்களையும், கருத்த குழல் அப்படின்னா கருமை நிறம் கொண்ட கூந்தலையும், சிவத்த இதழ் அப்படின்னா சிவந்த உதடுகளையும் உடைய. இதெல்லாம் யாரை சொல்றாங்க? யாரை அப்படி வர்ணிக்கிறாங்க? மரச்சிறுமி வீரமிக்க வேடர் குலத்திலகமாகிய வள்ளி பிராட்டியத்தான். விழிக்கு நிகராகும், திரு கண்களுக்கு ஒப்பானதாகும் இந்த குகனின் வேல் அப்படிங்கிறாங்க. அதாவது பெருத்திருக்கும் தனபாரங்களையும் நுண்ணியதாக ஒடுங்கி இருக்கும் இடையையும் வெண்மை நிறம் வீசும் பற்களையும் கருமை நிறம் கொண்ட கூந்தலையும் சிவத்த உதடுகளையும் உடைய வீரமிக்க வேடர்குல திலகமாகிய வள்ளி பிராட்டியின் திரு கண்களுக்கு ஒப்பானதாகுமா இந்த வேல். ரெண்டாவது பாட்டு திருத்தணியில் அப்படின்னு ஆரம்பிக்கிற அந்த பாட்டு தான். அந்த பாட்டுடைய பொருளை நம்ம முதல்ல பார்த்துட்டதுனால இப்போ மூணாவது பாட்டு பார்க்கலாம். இப்போ சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். இதனுடைய பொருள் சொலற்கரிய அப்படின்னா அருமை பெருமைகளை அளவிட்டு சொல்ல இயலாத அளவுக்கு பெருமை வாய்ந்ததான் இந்த வேல். திருப்புகழை அப்படின்னா இறைவனது அருள் சம்பந்தப்பட்ட திருப்புகழை. உரைத்தவரை அப்படின்னா விருப்பத்துடன் சொல்பவரை. அடுத்த பகை நெருங்கி வரும் பகையை அப்படின்னு அர்த்தம். அறுத்தெறிய அப்படின்னா வேருடன் அறுத்து எறிவதற்கு அப்படின்னு அர்த்தம். உருக்கி எழும் அப்படின்னா உக்கிரத்துடன் புறப்படும் வேலானது.
அறத்தை நிலை காணும் அப்படின்னா தர்மத்தை நிலைபெறச் செய்யும் இந்த குகனுடைய வேல் அப்படின்னு பொருள். அதாவது அருமை பெருமைகளை அளவிட்டு சொல்ல முடியாத அளவுக்கு பெருமை வாய்ந்த இறைவனது அருள் சம்பந்தப்பட்ட திருப்புகழை விருப்பமுடன் சொல்பவரை நெருங்கி வரும் பகையை வேருடன் அறுத்தெறிவதற்கு உக்கிரத்துடன் புறப்படும் வேலானது பகையை அறுத்தெறிந்து தர்மத்தை நிலைபெறச் செய்யுமா. பாடல் நான்கு. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். இதுல தருக்கி அப்படின்ற அந்த வார்த்தைக்கு இருமாப்புடன் அப்படின்னு அர்த்தம். நமன்னா யமன் அர்த்தம். முறுக்கவரின் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு அழிக்க வந்தால் அப்படின்னு அர்த்தம். எருக்கு அப்படின்ற அந்த வார்த்தைக்கு எருக்கு மலரையும் அப்படின்னு அர்த்தம். மதி அப்படின்ற வார்த்தைக்கு திங்களையும், அதாவது பிறை நிலாவையும், தரித்த முடி படைத்து அப்படின்ற இந்த வார்த்தைக்கு சூடிய ஜடாமுடியை உடையவரும் அப்படின்னு அர்த்தம். விரல் படைத்த அப்படின்ற அந்த வார்த்தைக்கு பேராற்றல் படைத்தவரும் அப்படின்னு அர்த்தம். இறை கழற்கு அப்படின்ற அந்த வார்த்தைக்கு எங்கும் இருப்பவரான சிவபெருமானின் திருவடிக்கு நிகராகும் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு ஒப்பாகும் குகனின் வேல் அப்படின்னு அர்த்தம். அதாவது இருமாப்புடன் யமன் அழிக்க வந்தா எருக்கு மலரையும் திங்களையும் சூடிய ஜடாமுடியை உடையவரும் பேராற்றல் படைத்தவரும் எங்கும் இருப்பவருமான சிவபெருமானின் திருவடிக்கு ஒப்பாகும் இந்த குகனின் வேல் அப்படிங்கிறது பொருள். ஐந்தாவது பாடல். பணக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதைத்திடுநி கலத்து முளை தெரிக்க வரமாகும். இதுல பணக்கை அப்படின்ற வார்த்தைக்கு பனைமரம் போன்று நீண்டு தொங்கும் துதிக்கையும் அப்படின்னு அர்த்தம். முகப்படம் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு யானையுடைய முகத்துல சித்திரை வேலைப்பாடு அணிந்த திரை சிலை போட்டிருக்காங்களா அது சொல்றாங்க. கரடமதம் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு இரண்டு கன்னங்களிலிருந்து ஒழுகும் மத நீரை அப்படின்னு அர்த்தம். தவளை அப்படின்ற அந்த வார்த்தைக்கு வெண்ணிறத்தையும் உடைய அப்படின்னு அர்த்தம். கஜம் அப்படின்ற வார்த்தைக்கு ஐராவதம் என்னும் யானையை அப்படின்ற அர்த்தம். கடவுள் அப்படின்ற வார்த்தைக்கு வாகனமாக கொண்ட இந்திரன். பதைத்து இடு அப்படின்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் கால்களில் சூரபத்மனால் இடப்பட்ட அப்படின்னு அர்த்தம். நிகழத்து அப்படின்ற அந்த வார்த்தைக்கு விலங்கின் அப்படின்னு அர்த்தம். முளை அப்படிங்கிற வார்த்தைக்கு ஆணியானது. தெறிக்க அறமாகும் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு உடைபட்டு விழ அறம் போல் செயல்படும் இந்த குகனின் வேல் அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது பனைமரம் போன்று நீண்டு தொங்கும் துதிக்கையும் முகத்தில் அணிந்த சித்திரை வேலைப்பாடுடைய சிலையும் இரண்டு கன்னங்களிலிருந்து ஒழுகும் மத நீரையும் வெண்ணிறத்தையும் உடைய ஐராவதம் என்னும் யானையை வாகனமாக கொண்ட இந்திரனுடைய கால்களில் சூரபத்மனால் இடப்பட்ட விலங்கின் ஆணியானது உடைபட்டு விழ அறம் போல் செயல்படுமாம் இந்த குகனின் வேல்.
ஆறாவது பாடலை பற்றி பார்க்கலாம். சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்தேயிறு கடித்து விழி விழித்தளர மோதும். சினத்த உணர் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு கோபத்தை உடைய அசுரர்கள் அப்படின்னு பொருள். எதிர்த்தரண களத்தில் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு போர் செய்யும் யுத்த களத்தில். வெகு குறைத்தலைகள் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் உடலில் இருந்து அறுக்கப்பட்ட அளவற்ற தலைகள் அப்படின்னு அர்த்தம். சிரித்து அப்படின்ற அந்த வார்த்தைக்கு நாம் எப்படியெல்லாம் இருந்தோம், இப்பொழுது இந்த நிலைக்கு வந்து விட்டோமே என்று வருந்தி தமக்கு தாமே சிரித்து கொள்ளும் அப்படின்ற அர்த்தம். எயிறு கடித்து அப்படின்ற அந்த வார்த்தைக்கு பற்களை நர நர என கடித்து கொண்டும் அப்படின்னு அர்த்தம். விழி விழித்து அப்படின்ற அந்த வார்த்தைக்கு கண்களை உருட்டி பார்த்து அப்படின்னு அர்த்தம். அலற மோதும் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு வாய்விட்டு அலறும்படியும் அசுரர்களை தாக்குமாம் குகனின் வேல். அதாவது கோபத்தை உடைய அசுரர்கள் போர் செய்யும் யுத்த களத்தில் உடலிலிருந்து அறுபட்ட அளவற்ற தலைகளை பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன தோணுச்சான், நாம் எப்படியெல்லாம் இருந்தோம், இப்போ இந்த நிலைக்கு இப்படி வந்துட்டுமே, நம்ம எங்கே போருக்கு போனாலும் நம்ம தானே ஜெயிப்போம், இப்படி எத்தனை அசுரர்களுடைய உடல்ல இருந்து தலை அறுபட்டு கிடக்குது, இப்படி நம்ம நிலைமையை பாரு இப்படி இருக்கே அப்படின்னு தனக்கு தானே சிரிச்சுக்கிட்டு பற்களை நர நரன்னு கடிச்சுக்கிட்டும் அவங்களுடைய கண்களை உருட்டி உருட்டி பார்த்தும் வாய் விட்டு அலறும்படியும் அசுரர்களை தாக்குமா இந்த குகனின் வேல். அடுத்த பாடலின் பொருள் அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.